Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷில் இருக்க முக்கியமான வினாக்களை தான் வந்து பார்க்க போகிறோம். public exam வரக்கூடிய important கொஸ்டினை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு ப்ரோஸில் வந்து his first flight ப்ரோஸ்லேருந்து இந்த ஃபஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க, இது முக்கியமான question. Why did the seagull fail to fly? இந்த கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா what was the first catch of the young seagull's older brother? இந்த கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அடுத்தது இந்த கொஸ்டின் பாருங்க, what made the young seagull go mad? இந்த கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அடுத்தது புக் பேக்ல இருக்கிற கொஸ்டின்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மார்க் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் சிக்ஸ்த் கொஸ்டின், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பேராகிராஃப் கொஸ்டின்ல வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து போயம்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட், தேர்டு, அதுக்கப்புறம் ஃபோர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து மார்க் பண்ணிக்கோங்க. பேராகிராஃப் கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பியில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்டரி ரீடர்ல பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ப்ராஸ்பரோ, இந்த கொஸ்டின் டீடைல் கொஸ்டின், இந்த கொஸ்டின் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து யூனிட் யூனிட் டூல வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்ல இருக்கிற கொஸ்டின் ஆன்சர் பாருங்க. தேர்ட் கொஸ்டின், ஃபிஃப்த் கொஸ்டின், அதுக்கப்புறம் பேராகிராஃப் கொஸ்டின்ல வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து போயம்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்த் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டீட்டெயிலில் பாருங்க ஃபர்ஸ்ட்டும் தேர்டும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்ளிமெண்டரி ரீடர்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து தேர்ட் லெசன்ல பார்த்தீங்கன்னா புக் இன்சைட்ல இருந்து கேட்டிருக்காங்க, what does I N S V stand for? அந்த கொஸ்டின் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதுல பாருங்க, where did the crew undergo their basic training? D அந்த கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புக் பேக்ல இருக்கிற கொஸ்டின் பாருங்க, ஃபர்ஸ்ட், செகண்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சில வந்து answer the following in about, இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து போயம்ல பார்த்தீங்கன்னா செகண்டும் ஃபோர்த்தும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேராகிராஃப் கொஸ்டின்ல வந்து செகண்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து யூனிட் ஃபோர்ல பார்த்தீங்கன்னா ஃபோர்த் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எயித்து கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூணுமே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து போயம்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மார்க் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பேராகிராஃபில் வந்து செகண்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து யூனிட் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா first question, third, fourth mark பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேராகிராஃப் கொஸ்டின்ல வந்து செகண்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பேராகிராஃப்ல செகண்ட் மார்க் பண்ணிக்கோங்க.
போயமில் tenth question வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து சிக்ஸ்த் லெசனில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து D why did Mister Hamel M Hamel say it was the last French lesson, இந்த கொஸ்டினை மார்க் பண்ணிங்க. அதுக்கப்புறம் F why did M Hamel blame himself, இந்த கொஸ்டினை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின் பாருங்க. செகண்ட் கொஸ்டின் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபோர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின் வந்து இதில் மார்க் பண்ணிக்கோங்க. போயமில் செகண்ட் கொஸ்டின் மார்க் பண்ணிக்கோங்க. இது சப்ளிமெண்டரி ரீடரில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து செவன்த் லெசனில் பார்த்தீங்கன்னா ஏ அந்த கொஸ்டின் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஜி இந்த கொஸ்டின் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது புக் பேக்கில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின் மார்க் பண்ணிக்கோங்க. செகண்டு, அப்புறம் செவன்த் கொஸ்டின், எயித்து கொஸ்டின், அதுக்கப்புறம் பேராகிராஃப் கொஸ்டினில் ஃபர்ஸ்ட்டு செகண்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து போயமில் பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேராகிராஃப் கொஸ்டினில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏழு லெசனில் இருக்க important question மட்டும் நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் ரொம்ப என்னால் எல்லா கொஸ்டினும் படிக்க முடியாது அப்படின்றவங்க மட்டும் இந்த முக்கியமான கொஸ்டினை படித்தாவே போதும், ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். என்னால் எல் நிறைய மார்க் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லா கொஸ்டினுமே படிங்க, எல்லா ஒன் வேர்ட் ஆன்சர் எல்லாமே படிங்க. இந்த கொஸ்டினும் வந்து முக்கியமான கொஸ்டினையும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா கிராமர்ஸையும் வந்து நல்லா பார்த்துங்க. மெமரி போயம், லெட்டர் ரைட்டிங் எல்லாமே பார்த்துக்குங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இன்னும் நிறைய மார்க் எடுத்து வந்து கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.